அட்டகாசமான கிராமத்து சுவையில் முட்டை குழம்பு ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியாக இட்லி தோசை ரைஸ்க்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறி வந்த பிறகு ரெண்டு தக்காளி பொடியை நறுக்கி சேர்த்து தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்ச தூளை சேர்த்துருக்கேங்க. இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துட வேண்டாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்த பிறகு வேக வச்ச முட்டைகளில் இது போல் கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. முட்டைகளை சேர்த்ததும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதி வந்ததும் பொடியை நறுக்கின கொத்தமல்லி தூவி இறக்குங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோ ருசியான முட்டை குழம்பு தயார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.